வணக்கம் நண்பர்களே, சரவணபவன் ஹோட்டல் தேங்காய் சட்னி எப்படி செய்யறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு என்னென்ன பொருள்கள் தேவை அப்படின்னு பார்த்துக்கலாம். மீடியம் சைஸில் தேங்காய் ஒரு மூடி, பொட்டுக்கடலை ஐம்பது கிராம், சீரகம் கால் டீஸ்பூன், சின்ன வெங்காயம் மீடியம் சைஸில் மூன்று, இஞ்சி ஒரு இன்ச்சில் பாதி அளவிற்கு மட்டும், மீடியம் சைஸில் பூண்டு பல் ஒன்று, புளி சின்ன நெல்லிக்காயில் பாதி அளவிற்கு, பச்சை மிளகாய் மீடியம் சைஸில் இரண்டு, கல்லுப்பு தேவைக்கு, தண்ணீர் தேவைக்கு. தாளிப்பதற்கு தேவையானது கடலை எண்ணெய் இரண்டு டீஸ்பூன், கடுகு கால் டீஸ்பூன், கடலைப்பருப்பு கால் டீஸ்பூன், உளுத்தம்பருப்பு கால் டீஸ்பூன், வரமிளகாய் இரண்டு, பெருங்காயம் கால் டீஸ்பூன், கருவேப்பிலை ஒரு குச்சி அளவு. இப்போது சரவணபவன் டிஃபனுக்கேற்ற தேங்காய் சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல தேங்காவை துருவி வச்சுக்கோங்க. சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுக்கோங்க. இஞ்சியையும் அதே மாதிரி தோல் சீவி சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பூண்டையும் தோல் உரிச்சிட்டு கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. அதே போல் பச்சை மிளகாயும் கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதில் அரைக்கிறதுக்கு கொடுத்துள்ள பொருள்களை எல்லாம் போட்டு அதில் தண்ணியை கொஞ்சமாக ஊற்றி கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து அதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கணும். அதுக்கப்புறம் அரைச்ச அதே மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதையும் கொஞ்சம் கழுவி அந்த சட்னிலேயே ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு வாணலி வச்சு அது காஞ்ச உடனே அதில் எடுத்து வச்சுருக்கிற கடலெண்ணெய் ஊற்றி கடலெண்ணையும் காஞ்ச உடனே அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு அதில் கடுகு போடணும். கடுகு வெடித்த உடனே கடலைப்பருப்பையும் உளுத்தம்பருப்பையும் போடணும். அதுவும் செவந்த உடனே வரமிளகாயும் கருவேப்பிலையும் போட்டு அதுவும் கொஞ்சம் பொரிஞ்ச உடனே கடைசியாக எடுத்து வச்சுருக்கிற பெருங்காயத்தையும் போட்டு எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு உடனே அடுப்புலேருந்து அந்த தாளிப்பை எடுத்து சட்னியில் ஊற்றி நல்லா கலந்து விட்டுறணும். கலந்துட்டு இந்த சட்னி ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாட்டமும் இல்லாமல் அந்த தண்ணியை மீடியமாக ஊற்றி கலந்து வச்சுக்கணும். இந்த சரவணபவன் ஹோட்டல் தேங்காய் சட்னி இட்லி, தோசை, வெண்பொங்கல், பணியாரம், வெங்காய தோசை இது எல்லாத்துக்கும் நல்லாயிருக்கும். நீங்களும் இதே போல் இதே அளவுகளில் இந்த சரவணபவன் ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கிற தேங்காய் சட்னியை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் உடனே ஆள்னு காமிக்கும். அந்த ஆளுங்கிற பட்டனையும் அழுத்தி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம போடுற வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து காமிக்கும். நம்ம வீடியோக்கள் எப்பப்போ வருதுன்னு உங்களுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சுக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.